சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து ஐந்து. சர்வதேச தேயிலை தினம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இன்று டிசம்பர் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு. உலகப் புகழ்பெற்ற கார்ட்டூன் ஓவியர் வால்ட் டிஸ்னி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி காலமானார். இன்று டிசம்பர் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது. இந்திய அரசியல் தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி காலமானார். இன்று டிசம்பர் பதினைந்து ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்திரண்டு. பிரான்ஸ் இயற்பியலாளர் ஹென்றி பெக்கரல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்திரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி பிரான்சில் பிறந்தார். இன்று டிசம்பர் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று. இந்திய கோல்ஃபர் விளையாட்டு வீரர் ஜீவ் மில்கா சிங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி சண்டிகரில் பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.